இங்கே ஒரு ஆக்ட் ஆஃப் லவ்வை தொடர்ந்து தொடர்ந்து பல ஆண்டுகளாக கொச்சைப்படுத்தும் வேலைகள் நடந்து கொண்டு நடந்துட்டு இருக்கு. ஒரு வகையில் இந்த மாதிரி வந்து சேம் செக்ஸ் ரிலேஷன்ஷிப், அது லெஸ்பியனாக இருக்கட்டும், இல்லை கேவாக இருக்கட்டும், இல்லை L G B T Q A I plus plus கம்யூனிட்டியோடைய எந்த ஒரு ஸ்பெசிஃபிக் ரிலேஷன்ஷிப்பை எடுத்தாலுமே சரி, அதை ஒரு அவங்களோட ப்ராக்டிஸ் பண்ணுறதுல நமக்கு பிரச்சனை இருக்காது. பார்த்தீங்கன்னா சமூகத்தில் அவங்களோட லவ்வில் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் அதோடைய செக்ஷுவாலிட்டியில் உங்களுக்கு ஒரு கூச்சமும் ஒரு கிண்டலும் இருக்கும். இந்த படத்தில் அதை முழுவதுமாக இல்லை பிரதானமான அளவில் அதை தவிர்த்துட்டு,
நான் படத்தை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். நான் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தான் பார்த்தேன். சரவணன் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு சரவணன். நான் இந்த ஒரு ஹெல்ப் கூட பண்ணலனா எப்படின்ற மாதிரி தான் போனேன். படம் பார்த்து முடித்ததுக்கப்புறமா எனக்கு ரொம்ப மரியாதை வந்துருச்சு அந்த டீம் மேலே. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து அதை எவ்வளோ ஜென்யூனாகவும் எவ்வளோ பொறுப்புணர்ச்சியோடையும் பண்ண முடியுமோ அவ்வளோ கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் அந்த மெயினாக ஒரு நல்ல விஷயம் சொல்கிறோம், பொறுப்பாக சொல்கிறோம், அதெல்லாம் தாண்டி ஆடியன்ஸ்க்கு வேண்டியது ட்ராமா, ஒரு சுவாரஸ்யம் வேணும் படம் பார்க்குறதுக்கு. அதுவும் அந்த படத்தில் இருந்தது. படம் முடிகிற வ வரைக்குமே நான் ரொம்ப நான் நான் என்ஜாய் பண்ணேன். எல்லாரோட ஒர்க்குமே ரொம்ப நல்லா இருந்தது. நடித்தவங்க, மியூசிக், சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங் எல்லாமே நல்லா இருந்தது. ஒரு ஹோல்சமாக ரொம்ப நல்ல படம், அருமையான படம். டீமுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நான் இந்த அந்த ஷோவில் நான் ரொம்ப கவனித்த விஷயம் என்னென்னா, க்யூர் கம்யூனிட்டியிலேருந்து நான் நிறையா பெண்கள் வந்திருந்தாங்க. அவங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்ல நம்மளோட விஷயத்த ஒருத்தவங்க படமாக எடுத்திருக்காங்களே அப்படின்னு. ஏன்னா யாருமே பேசாமல் பேச கூச்சப்பட்டுக்கிட்டு இல்லை பேச தேவையில்லைன்னு அவாய்ட் பண்ணுற விஷயத்த ஒருத்தவங்க முன்னாடி வந்து படமாக எடுக்கும்போது அவங்க ரொம்ப ச சந்தோஷப்பட்டாங்க. அவங்களோட ஃபேஸை பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் சாங்ஸ், இந்த ரெண்டு சாங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த தீயாய் மோதும் கண்கள், அந்த வரிகள், அந்த பாட்டெலாம் ரொம்ப அருமையாக இருக்குது. டீமுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். படத்தை ரிலீஸ் பண்ணுற தனஞ்சயன் சாருக்கு என்னோட நன்றிகள்.
ஒரு நாள் கூத்துன்னு படம் முடிஞ்சதும் எனக்கு சினிமாலேருந்து வந்த முதல் கால் வந்து தனஞ்சயன் சார்ட்ட தான். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நேற்று ஃபோன் பண்ணும்போது எல்லா இன்டர்வியூலையும் உட்காந்துருக்காரு, எல்லா படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கும் போகிறாரு, படமும் ரிலீஸ் பண்ணுறாரு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அவரோட டைம் டேபிளை நான் ஃபாலோ பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன். முடிஞ்சால் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஆரம்பிச்சு எங்களுக்கு நீங்கள் காலையிலேருந்து எப்படி சினிமாவில் இயங்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து என்னுடைய நண்பர் ஸ்ரீ சரவணன் அவர் டிஓபி பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் எதேச்சியாக ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த படம் பார்க்கறதுக்கு என்னை கூப்பிட்டாங்க. அங்கங்கே போஸ்டர் பார்த்துருக்கேன், ஜேபி சாரோட லென்ஸ் பார்த்துருக்கேன், தலைக்கூதல் நான் இன்னும் பார்க்கல. அப்புறம் இந்த படத்தில் நடிக்கிற அனுஷா என்னோட ஃப்ரெண்டு, ஸ்ரீ சரவணனோட ஃப்ரெண்டு, அப்புறம் உமாதேவி அவங்க என் கூட ஒர்க் பண்ணுறவங்க அவங்க என்னோட ஃப்ரெண்டு. ஸோ இவங்கெல்லாம் இருக்கிறதுனால இந்த படத்தை மேலே ஒரு கூடுதல் அன்பு அப்படின்னு இந்த படத்தை போய் நான் பார்த்தேன். இந்த படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போகும்போது எனக்கு பல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஒரு பத்து வருஷம் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மில்க் அப்படின்னு சொல்லி ஒரு படம் ஆங்கிலத்தில் ஷான் பென் பண்ணார், கஸ் வான் சாண்ட் டைரக்ட் பண்ணார். அது யாரை பற்றின படம் எதுவுமே தெரியாமல் ஒரு ஷான் பென் ஃபேனாக நான் அந்த படத்துக்கு போகிறேன். அப்போ அந்த படத்துக்குள்ளே போகும்போது அமெரிக்காவில் ஒரு ஹோமோசெக்ஷுவல் முதல் முறையாக ஒரு அரசு பதவிக்கு வந்த ஒரு கதையை அந்த மில்க் திரைப்படத்தின் மூலமாக எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. அந்த படம் பார்த்ததும் எனக்கு என்னென்ன தோணுச்சுங்கிறத நான் சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா blue is the warmest colour அப்படின்னு சொல்லிட்டு கானில் அதிகமாக செலிப்ரேட் பண்ண படம் ஒரு படம் பாப்புலர் ஆச்சு. ஸோ அந்த படமும் நான் பார்க்குறேன். அந்த படத்தில் நடித்த நடிகை லீ சிடு வந்து என்னுடைய மிக ஃபேவரட்டான ஒரு ஆக்டர். அவங்கக்கிட்ட ஒரு இன்டர்வியூவில் சில கேள்விகள் கேட்கப்படுது இந்த ஹோமோசெக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பை பற்றி. அதுக்கு அவங்க சொன்ன பதில்களும் எனக்கு சில ஆச்சரியங்களை தந்தது. நம்ம எல்லாருமே வந்து ஒரு சோஷியல் கன்ஸ்ட்ரக்ட்குள்ள மாட்டிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சோஷியல் கன்ஸ்ட்ரக்ட் எப்படி உருவாகுது அப்படின்னா, மதமோ ஜாதியோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களோ இல்லாமல் சம்பிரதாயங்களும் சட்டத்திட்டங்களும் நம்மளுடைய ப்ராக்டிசஸ் நம்மளை ஒரு சுழல்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக இழுத்து இயக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்லுவேன். அந்த சோஷியல் கன்ஸ்ட்ரக்ட் உருவானதுக்கான காரணம் நீங்கள் ஆரம்பிச்சு போனீங்கன்னா, பின்னாடி போயிட்டே இருந்தீங்கன்னா, அது ரொம்பவும் ஒரு சில்லறைத்தனமான கேள்விகளுக்கு கேள்வி கூட கேட்க தேவையில்லை, அந்த அளவுக்கு நமக்கு ஈஸியாக புரியக்கூடிய ஒரு விஷயமா தான் அந்த சோஷியல் கன்ஸ்ட்ரக்ட் அப்படிங்கிறது இருக்கும். இது இப்படி உருவானதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமெரிக்காவில் இருக்கட்டும் இல்லை ஐரோப்பாவில் இருக்கட்டும், இப்போ சமீபத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தாய்லாந்தில் வந்து சேம் செக்ஸ் மேரேஜை வந்து லீகலைஸ் பண்ணியிருக்காங்க. இல்லை நம்மளுடைய South Asian nations or South East Asian நேஷன்ஸாக இருக்கட்டும், இன்னைக்கு அதிகமாக குவேர் கம்யூனிட்டி பற்றின ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுவதற்கு காரணமாக இருப்பது கலையும் திரைப்படங்களும். அந்த வகையில் இந்த டீமுக்கு என்னுடைய முழு மரியாதையும் அன்பும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இங்க ஒரு ஆக்ட் ஆஃப் லவ்வை தொடர்ந்து தொடர்ந்து பல ஆண்டுகளாக கொச்சைப்படுத்தும் வேலைகள் நடந்து கொண்டு நடந்துட்டு இருக்கு. ஒரு வகையில இந்த மாதிரி வந்து சேம் செக்ஸ் ரிலேஷன்ஷிப், அது லெஸ்பியனா இருக்கட்டும் இல்லை கேவா இருக்கட்டும் இல்லை L G B T Q A I plus plus கம்யூனிட்டியோடைய எந்த ஒரு ஸ்பெசிஃபிக் ரிலேஷன்ஷிப்பை எடுத்தாலுமே சரி, அதை ஒரு அவங்களோட ப்ராக்டிஸ் பண்றதுல நமக்கு பிரச்சனை இருக்காது. பார்த்தீங்கன்னா சமூகத்தில் அவங்களோட லவ்ல உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் அதோடைய செக்ஷுவாலிட்டியில உங்களுக்கு ஒரு கூச்சமும் ஒரு கிண்டலும் இருக்கும். இந்த படத்துல அதை முழுவதுமாக இல்லை பிரதானமான அளவுல அதை தவிர்த்துட்டு உணர்வுகளுக்கு அதோடைய சென்சிட்டிவிட்டிக்கும் அதனுடைய யதார்த்த தன்மைக்கும் உண்மைக்கும் அதிகமான இடமளித்திருக்கிறார் ஜேபி. ஜேபியோட லென்ஸ் நான் பார்த்திருக்கேன். தமிழ் சினிமாவோட சூழல்ல மெயின் வணிகத்து சார்ந்த படங்கள், இப்போ குடும்பஸ்தன் வந்து பெரிய வெற்றி ஆயிருக்கு.
தமிழ் சினிமா அப்பப்போ ஒருத்தரை தத்தெடுக்கும். சிவாவை தத்தெடுத்தது, சேதுவை தத்தெடுத்தது, அப்புறம் இப்போ மணிகண்டனை தத்தெடுத்துட்டு இருக்கு. Is our middle class poster boy. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹீரோ மாதிரியே இருக்காது, பக்கத்துல போனீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு மாதிரி இருப்பாப்ல. ஸோ இந்த மாதிரி வணிக சினிமாவுக்கு இங்கே சிவப்பு கம்பளம் அதிகமா விரிக்கப்படும். அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உழைப்பு இருக்கு, அது நான் இல்லைன்னு சொல்ல முடியாது, அவருக்கு புரியும். குடும்பஸ்தனை பத்தி தப்பா பேசணுங்க நிறைய பேர் என் காதுல நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த படம் இன்னைக்கு ஜெயிக்கும் போது சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஆடியன்ஸ் எப்பவுமே தெளிவா இருக்காங்க, அவங்க எதை கன்சியூம் பண்ணணும், எது நல்லா இருக்குன்னு அவன் தான் முடிவு செய்யணும்னு நினைக்கிறான். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆன்லைன் ரசிகர்கள் விமர்சன சூழல்ல ஒரு பெரும் பகுதியான ஆடியன்ஸை வந்து படம் பார்க்க விடாம நாம தடுக்கிறோம் நான் நினைக்கிறேன். இந்த விமர்சனங்கள் எப்படி இருக்குதுன்னா பெரும்பான்மையா தன்னுடைய தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியனா இருக்கு. தனிப்பட்ட விருப்பத்தையும் தனிப்பட்ட எண்ணங்களையும் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சிகளையும் உள்ள பிரதிபலிக்கக்கூடிய விமர்சனமா இருக்கு. இது என்ன பண்ணுதுன்னா, இதை வச்சு ஒரு ஆடியன்ஸ் ஒரு ஒப்பீனியன் ஃபார்ம் பண்றான். சோசியல் கன்ஸ்ட்ரக்டுடைய ஒரு ஸ்மாலஸ்ட் ஃபார்ம் தான் வந்து இப்ப நான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஆடியன்ஸ் அதிகமா வந்து தியேட்டர்ல படத்தை சாம்பிள் பண்றதுக்கான சூழலை இங்க இருக்கக்கூடிய எல்லாரும், நம்ம எல்லாரும் தான் ஸ்டேக் ஹோல்டர்ஸ், நம்ம வந்து உருவாக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஜேபி மாதிரி ஒரு இயக்குனர், இது வந்து ஒரு எல்லாம் போல்டு அட்டம்ப்ட், அப்புறம் வந்து போல்டா நடிச்சிருக்காங்க, அப்புறம் போல்டா பேசுறாங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கும். அது ரொம்ப ஒரு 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 பிற்போக்கான சிந்தனை. அது ரொம்பவும் பிற்போக்கான சிந்தனை. அதாவது நம்மளுடைய சக மனிதன், ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கத்தோலிக்க திருச்சபை சபையோடைய போப்பாண்டவர் ஒரு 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 ரீல்ல பேசும்போது, ஒரு இன்டர்வியூல பேசும்போது என்ன சொல்றாரு, அவர் வந்து ஒரு ஹோமோசெக்சுவல் ரிலேஷன்ஷிப்பை சப்போர்ட் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சக மனிதனை நேசிங்கிறது என்னுடைய அடிப்படை, அந்த அடிப்படையில இதை நான் முழுவதுமாக ஆதரிக்கிறேன் அப்படிங்கிறாரு. இப்போ எங்களுக்கு தேவை உங்களுடைய ஆதரவு கிடையாது, சப்போர்ட். நீங்க எங்களோட சிம்பத்தைஸ் பண்ண வேண்டாம், ஆனா எங்களை நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. எதுக்கு சப்போர்ட் பண்ணணும்? To have a normal life like how other people live in the society. இங்க பேசும்போது கூட வந்து இவங்க டிஃப்ரெண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை யாரோ பயன்படுத்தினாங்க, அதெல்லாம் கிடையாது. இந்த படம் எது நார்மல் எது நார்மல் இல்லைங்கிறத கேள்வி எழுப்பக்கூடிய படம், அதற்கு விடை சொல்லக்கூடிய படம். இப்ப இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு லெஸ்பியன் ரிலேஷன்ஷிப்ல இரண்டு பெண்கள் ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது, இல்ல ஒரு இரண்டு ஆண்கள் ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது, இல்ல குயர் கம்யூனிட்டியில இருக்க யாரோ ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது, இவங்களுக்கு பிரச்சனை அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது இல்ல, அவங்க எப்படி ஒரே வீட்டுல இருப்பாங்க, அவங்க எப்படி செக்ஸ் வச்சுப்பாங்க, அவங்க என்ன பேசுவாங்க, அவங்க ரொமான்ஸ் எப்படி இருக்கும், இது எதுவுமே நம்மளுடைய கண்களுக்கும் நம்மளுடைய மனசுக்கும் பழக்கப்பட்ட விஷயங்கள் கிடையாது. நம்மளோட brain is actually controlled by a cognitive bias. அதாவது நீங்க பார்க்கிற விஷயங்கள், கேட்கிற விஷயங்கள், பழகுற விஷயங்கள், உங்களுக்கு போதனை கொடுக்கக்கூடிய விஷயங்களை வச்சு உங்க பிரெயின் வந்து இது சரி இது தவறு அப்படின்னு ஒரு முடிவெடுக்குது. இது வந்து இது வந்து உங்க பிரெயின் வந்து கண்டிஷன் பட்டிருக்கு. உங்கள எல்லாருமே, நானும் தான், நம்ம சின்ன வயசுல இருந்து வளர்றோம், நம்ம பார்க்கிற விஷயங்கள், நமக்கு சொல்லப்படுகிற விஷயங்கள், திணிக்கப்படுகிற விஷயங்கள், இதெல்லாம் உங்களோட பிரெயின்ல வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ட் உருவாக்குது. இது இப்படிதான் ஒரு கன்ஸ்ட்ரக்ட் உருவாக்குது. அதுல இருந்து இந்த சமூகம் தன்னை விடுவித்துக் கொள்ள ட்ரை பண்றத நான் இந்த சினிமா மூலமா பாக்குறேன். அதுக்காக மில்க் எடுத்த கஸ்வான் சானும் சரி, இல்ல blue is the warmest colour எடுத்த அந்த இயக்குனரும் சரி, இந்த படத்தை எடுத்திருக்கக்கூடிய ஜேபிக்கும் சரி, என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.